பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் புத்ராஜெயாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் அமேசான் வெப் சர்வீசஸ் மற்றும் Abu Dhabi future energy company P J S C Masdar ஆகியவற்றின் முதலீட்டு பிரதிநிதிகளை சந்தித்தார். இச்சந்திப்புகள் மலேசியாவில் இந்நிறுவனங்களின் முதலீட்டு திட்டங்களை மையமாக கொண்டது என்று அவர் கூறினார். கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட ஏ டபிள்யூ எஸ்ஸின் ஆரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் முதலீட்டின் முன்னேற்றம் குறித்து அதன் உலகளாவிய பொது கொள்கை துணைத் தலைவர் மைக்கேல் பாங்கே தலைமையிலான ஏ டபிள்யூ எஸ் பிரதிநிதிகள் குழு அவருக்கு விளக்கமளித்ததாக அன்வார் கூறினார். நெகிரி செம்பிலான், சிலாங்கூர் மற்றும் கோலாலம்பூர் ஆகிய இடங்களில் தரவு மையங்களை நிறுவுவதை உள்ளடக்கிய ஈராயிரத்து இருபத்தி மூன்று முதல் பதினைந்து ஆண்டுகள் நீடிக்கும் இந்த முதலீடு திட்டமிட்டபடி முன்னேறி வருவதாக அன்வார் கூறினார். இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரை பதவி விலகும்படி கோரிக்கை விடுக்கப்படுவது நியாயமற்றது என்று ஜாசேகாவின் மகளிர் பிரிவு தலைவர் தியோ நீச்சிங் நேற்று சாடினார். புலன் விசாரணைக்கு பின்னர் அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அவரை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். எந்த ஒரு விசாரணைக்கும் ஹன்னா இயோ ஒத்துழைப்பு வழங்குவார். ஆனால் அதற்குள் அவரை பதவி விலகும்படி கோருவது நியாயமா என்று தியோ கேள்வி எழுப்பினார். சிலாங்கூர் அரசாங்கத்தின் டிஆர்டி எனும் முன்னோடி திட்டத்தின் குத்தகையை ஹன்னா இயோவின் கணவருடைய நிறுவனத்திற்கு நேரடி பேச்சுவார்த்தையின் மூலம் வழங்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் அவரை பதவி விலகும்படி உரிமை கட்சியின் தலைவர் பி ராமசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். பினாங்கின் இரண்டாவது துணை முதலமைச்சராக பதினைந்து ஆண்டுகள் பதவி வகித்தவரான ராமசாமி ஜாசேகாவின் தலைவரும் அப்போதைய பினாங்கு முதலமைச்சருமான லிம்குவான் யெங் மீது நீதிமன்றத்தில் குற்றம் சுமத்தப்பட்ட போது ஏன் அவரை பதவி விலகும்படி கோரிக்கை விடுக்கவில்லை என்று அக்கட்சியின் தேசிய மக்கள் தொடர்பு பிரிவின் செயலாளருமான தியோ கேள்வி எழுப்பினார். லிம்மை பதவி விலகுமாறு ராமசாமி வலியுறுத்தினாரா? தம்முடைய நிலைப்பாட்டை இப்போது அவர் மாற்றிக்கொண்டு விட்டாரா? ஜாசிகாவை விட்டு விலகிய பின்னர் தம்மை ஒரு புனிதர் போல் காட்டிக்கொள்ள அவர் முனைகிறாரா என்று தியோ கேள்வி எழுப்பினார். மலேசியாவில் குழந்தை திருமணங்களின் எண்ணிக்கை ஈராயிரத்து இருபத்தி ஒன்று முதல் ஈராயிரத்து இருபத்தி இரண்டு வரை பத்து விழுக்காடு குறைந்துள்ளதாக பெண்கள், குடும்பம் மற்றும் சமூக நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நான்சி சுக்ரி தெரிவித்துள்ளார். ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆயிரத்து முப்பத்தி ஐந்து குழந்தை திருமணங்கள் நடந்துள்ளன. இது முந்தைய ஆண்டை விட ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒன்றிலிருந்து சற்று குறைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்விவகாரம் குறித்த விழிப்புணர்வை மேம்படுத்த கல்வி அமைச்சுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக நான்சி கூறினார்.
தலைநகரில் உள்ள ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் மரம் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள நான்கு ஒப்பந்ததாரர்களை நியமிக்க கோலாலம்பூர் நகராண்மை கழகமான டிபிகேயில் திட்டமிட்டுள்ளதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபோமி ஃபாஜில் தெரிவித்துள்ளார். லெம்பா பந்தாய் எம்பியாக இருக்கும் ஃபோமி கோலாலம்பூர் மேயர் கமாருல் ஜமான் மாட் சலேவை சந்தித்து இது குறித்து விவாதித்ததாக தெரிவித்தார். மர பராமரிப்பு பணிகளுக்காக ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் நான்கு ஒப்பந்ததாரர்களை ஒதுக்கும் டிபிகேஎல்லின் திட்டங்களை கமருல் ஜமான் தம்மிடம் பகிர்ந்து கொண்டதாக அவர் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தலைநகரை பசுமையாக்கும் முயற்சிகளுக்கு ஏற்ப வெட்டப்படும் ஒவ்வொரு அதிக ஆபத்துள்ள மரத்திற்கும் நூறு மரங்களை நட வேண்டும் என்ற பிரதமரின் அழைப்பிற்கு டிபிகேஎல் செவிசாய்க்கும் என்றும் அவர் கூறினார். கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி லுமுட் கடற்படை தளத்தில் இரண்டு ஹெலிகாப்டர்கள் மோதிக்கொண்ட சம்பவத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். அந்த விபத்து தொடர்பான இறுதிக்கட்ட விசாரணை அறிக்கை இன்று வெளியிடப்படும் என்று தற்காப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ காலிட் நோர்டின் தெரிவித்துள்ளார். கடற்படையின் தொண்ணூறாவது ஆண்டு நிறைவு விழா கொண்டாட்டத்திற்காக வானில் பறந்து ஒத்திகையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையில் அந்த ஹெலிகாப்டர்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டு தரையில் விழுந்தன. அதில் இருந்த பத்து பேரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். பயணத்திற்கு முன்பு அவ்விரு ஹெலிகாப்டர்களும் நல்ல நிலையில்தான் இருந்தன என்று இதற்கு முன்னர் வெளியான தொடக்க கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டதாக நம்பப்படும் எழுநூற்று அறுபத்தி ஐந்து கிலோகிராம் எடையுள்ள உலர் ஆமை இறைச்சியை மலேசிய கடல்சார் அமலாக்க முகமையான எம்எம்இஏ நேற்று இரவு கைப்பற்றியது. காய்ந்த ஆமை இறைச்சிக்காக அழிந்து வரும் இனத்தைச் சேர்ந்த சுமார் ஆயிரம் ஆமைகள் சம்பந்தப்பட்ட சிண்டிகேட்டால் கொல்லப்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மலேசிய கடல்சார் அமலாக்க பிரிவினர் கூடாட்டின் வடகிழக்கில் இரவு பத்து இருபத்தி ஏழு மணி அளவில் சந்தேகத்திற்கு இடமானதாக தோன்றிய ஒரு படகை சோதனையிட்டதில் அவை கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மேல் விசாரணைக்காக ஐந்து லட்சம் வெள்ளி மதிப்புள்ள இறைச்சி வகைகள் கூடாட் கடல் மண்டல அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. மேலும் அழிந்து வரும் உயிரினங்களின் இறைச்சியை கடத்த முயன்றதற்காக வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.